பண்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ரிஷபராசி என்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்ம ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாதம் முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில கன்னிராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின்படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசி கதிபதி சுக்கிர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கரனே பஞ்சமஸ்தானத்துல மாத துவக்கத்துல நீச்சமாயிருக்கார் இன்னொன்னு உங்க அஷ்டமாதிபதியான குரு பகவானும் உங்க ராசியிலயே சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இதனால மனசுல எதிர்மறை எண்ணங்கள் சில நேரங்கள்ல தோன்றலாம் அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கலாம் கோபம் சற்று அதிகமாக இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்தையும் லேசா அணுக பாருங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல நிதானம் கவனம் அவசியம் தேவைப்படும் ஆனா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இதனால உங்க ராசி அதிபதி ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால மாத பிற்பகுதியில நினைத்த காரியங்கள் ஈடேறும் எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் உங்க செயல்கள் சிந்தனைகளில் வெற்றி கிடைக்கும் ஆனாலுமே ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஆறாம் இடம் பதிக்கும்போது நோய் எதிரிகள் வகையில சில தொந்தரவுகள் உண்டாகலாம்ங்கிறதுனால உடல் நலத்துல மாதப்பேர் பகுதியில் சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க எதிரிகள் வகையில சற்று கவனமாக இருந்துக்கோங்க முக்கியமாக கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது உங்க தனஸ்தானாதிபதியான புதன் பகவான் சுகஸ்தானத்துல சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்க கூடிய அமைப்பு தான் அதுவும் மாத பிற்பகுதியில உங்க தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம் இதனால இந்த மாதம் முழுவதுமே தன வருமானம் உங்களுக்கு மிக பிரமாதமா இருக்கும் தன வருமானத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் பிரிஞ்சிருந்தா கூட பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்பத்துல நிம்மதி நிலவும் உங்க பேச்சினால அனுகூலங்கள் இருக்கும் வாக்கு சாதுரியத்தினால நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க சாதிப்பீங்க புத்திக்காரகனான புதன் பகவான் உங்க ஸ்தானாதிபதியான புதன் பகவான் இந்த மாதத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கொடுத்த வாக்க சிறப்பாக காப்பாற்றுவீங்க உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் உங்க பேச்சை மற்றவங்க கேட்காம இருந்தாங்க இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் எதை எங்க பேசணுமோ அதை கரெக்டா பேசி காரியத்தை சாதிப்பீங்க இந்த காலகட்டத்துல சகோதர காரகனான செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே சகோதர வகையில் இந்த காலக்கட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் நிலம் பூமி மனை வண்டி வாகனம் இடம் இந்த மாதிரியான அசையா சொத்து சேர்க்கை இந்த காலக்கட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஏன்னா சுகபோக காரகனான சுக்கர பகவானும் இந்த மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமாக சொந்த வீடு வாங்கணும்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் அசையா சொத்து சேர்க்கை இருக்கும் இன்னொன்று சூரிய ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நிச்சயமா சொந்த வீடு கனவு நனவாகும் தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் விவசாயம் சார்ந்த துறைகள்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கால்நடை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பண்ணை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும் குழந்தை ஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் மாத பிற்பகுதியில் குழந்தை ஸ்தானத்தில் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான செய்திகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய நலன்களும் திருப்திகரமா இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் ஐந்தாம் இடம் பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதியான அந்த புதன் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு கிடைக்கும் மாத முற்பகுதியில சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கார் அப்போ அரசு துறையில இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் வெற்றி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து புதன் லாபஸ்தானத்தை பார்க்கிறார் லாபஸ்தானாதிபதியான குரு உங்க ராசியிலேயே அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ எதிர்பாராத குழந்தைகள் மூலமா திடீர் நற்செய்திகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமா இருக்கும் பூர்வீக வகையில் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அத்தனைக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு விடிவு காலம் பிறக்கும் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் பாகப்பிரிவினை பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் அங்காளி பங்காளி வகையில் இருந்த தொந்தரவுகள் இது எல்லாமே மாறி நல்ல அனுகூலமான சூழல் உண்டாகும் மேன்மையான நிலை இருக்கும் பூர்வீக சொத்து மூலமாக ஒரு சிலருக்கு இந்த காலக்கட்டத்தில் வருமானம்ங்கிறது இருக்கும் குலதெய்வஸ்தானம் பஞ்சமஸ்தானம் பலமாக இருக்கு இன்னொன்று குரு பகவானுடைய பார்வை இந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால உங்க குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் நீண்ட காலமா இருந்த தடங்கல்கள் அத்தனையும் இந்த காலகட்டத்துல விலகும் குலதெய்வ கோவிலுக்கு போகணும் நேர்த்தி கடனை நிறைவேற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய சிறப்பான யோக காலகட்டமாகவே அமையும் ஆறாம் இடம் வேலை ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாதப்பி பகுதியில் ஆறாம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீ இந்த காலமா வேலை இல்லாம இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வேலை வாய்ப்புகள் நீங்க நினைச்ச மாதிரி சாதகமாவே அமையும் கடந்த காலகட்டங்கள்ல பணியிடத்துல இருந்த சிக்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல தீரும் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும் சுப ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பை முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத கடன்கள் வாங்குறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி இந்த கடன் கடனை வளர்க்குங்கிறதுனால பெரிய அளவுல கடன் வாங்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது கலத்திர ஸ்தானமான ஏழாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் கலத்திர ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் நீண்ட காலமா திருமண பாக்கியம் இல்லாம திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் நூறு சதவீதம் கைகூடி வரும் ஏன்னா குரு பகவான் பாக்கிய அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய சூழலை காரகனான சுக்கர பகவானும் இந்த மாத பிற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே நிச்சயமா திருமணம் சிறப்பா இந்த காலகட்டத்துல அமையும் நீண்ட காலமா ஓன் பிசினஸ் பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான ஐடியாக்கள் கிடைக்கும் அதே மாதிரி ஏற்கனவே பிஸ்னஸ் பண்றவங்களும் பிஸ்னஸை அபிவிருத்தி செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலக்கட்டத்தில் சாதகமா இருக்கும் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு பாக்கியாதிபதி தொழில் தானத்துல இருக்கார் தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கும் காரணத்தினால தொழில் அபிவிருத்திங்கிறது சாதகமாகவே இருக்கும் ஆனாலுமே தொழில் தானத்துல இப்போ சனி பகவான் பக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உங்க சுயஜாதகத்துலையும் தொழில் செய்யறதுக்கு அமைப்புகள் சாதகமா உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல குருவுடைய வீட்டுல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடைந்து உங்களுக்கு நல்ல லாபங்களை பெருகச் செய்வார் உபஜயஸ்தானத்து ராகு பெரும்பாலும் நற்பலன்களையே உங்களுக்கு அதிகம் உண்டாக்குவர் செய்யும் தொழிலில் நிச்சயம் நல்ல லாபங்கள் செய்யும் நீங்க இருந்தாலும் சரி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பொருளாதாரம் எந்தவித சிக்கல்களும் பெரும்பாலும் இல்லாம நல்ல முன்னேற்றம் இருக்கும் ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் சாதகமாகும் அந்நிய நபர்களுடைய தொடர்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்நிய மதத்தினர் மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலமான சூழல் உண்டாகும் சமூக நலனில் அக்கறை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும் என குரு பகவான் கேதுவை பார்க்கிறார் அப்போ ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் நிறைய கோவில் குலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா வியாழக்கிழமை தினங்கள்ல குரு வழிபாடு செய்யறதும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்